ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு தடை விதித்த சபாநாயகர். தேசபந்து தென்னக்கோனை நாளை வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. இலங்கை தேர்தலில் போட்டியிடுகின்றார் ஜேர்மன் நாட்டு பெண். மஹிந்த ராஜபக்சவின் மனுவை நிராகரித்த உயர் நீதிமன்றம்.
தேசபந்து தென்னக்கோனை நாளை வரை விளக்கமறியலில் வைக்க மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் தலைமறைவாகியிருந்த பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். வெலிகம பெலன பகுதியில் உள்ள கோட்டல் ஒன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் அவர் உள்ளிட்ட 8 பேருக்கு எதிராக கடந்த பிப்ரவரி 27ஆம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு நாளை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பாராளுமன்ற மரபுகளுக்கு மாறாக செயற்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா எம்பியின் உரையை ஒளிபரப்ப சபாநாயகர் இன்று தற்காலிக தடை விதித்துள்ளார். அர்ச்சுனாவின் செயற்பாடுகளும் வார்த்தைகளும் தேசிய நல்லிணக்கத்திற்கும் இன சக வாழ்வுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இதற்கு நான் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றேன் என சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் அர்ச்சுனா எதிர்வரும் மே மாதம் வரை பாராளுமன்றத்தில் ஆற்றும் உரையை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பாராளுமன்ற உரையை அவர் சமூக வலைத்தளங்களில் பதிவிடக்கூடாது எனவும் சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். இதுவரை காலமும் பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரையில் பயன்படுத்தியுள்ள சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அனைத்தையும் கன்சர்ட் பதிவிலிருந்து நீக்குமாறும் சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சித்துள்ளார். இது பாராளுமன்ற கௌரவத்தை அவமதிப்பதாகும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
පාර්ලිමේන්තු රැස්වීම පැවැත්වෙන දින 8 තුලදී ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා විසින් පාර්ලිමේන්තුව තුලදී සිදු කරනු ලබන කිසිදු ප්‍රකාශයක් ශ්‍රව්‍ය, දෘශ්‍ය හා සමාජ මාධ්‍යවල සජීවී විකාශය කිරීම අත්හිටුවීමට කටයුතු කරන ලෙස මම නියෝග කරමි.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு வைபவம் துணைவேந்தர் பேராசிரியர் சீனா ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள், அலுவலகர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பீடாதிபதிகள் அணிவகுத்து வர கொடி, குடை, ஆலவட்டங்களோடு அரங்குக்கு வருகை தந்த துணைவேந்தர் அமர்வுகளுக்கு தலைமை தாங்கி பட்டங்களையும் பரிசில்களையும் மற்றும் தகமைச் சான்றிதழ்களையும் வழங்கி வைத்துள்ளார். இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் திகதி வரை 13 அமர்வுகளாக நடைபெறவுள்ள இந்த பட்டமளிப்பு வைபவத்தில் 3920 மாணவர்கள் பட்டங்களை பெறவுள்ளனர். வேன் லொரி மோதிய விபத்தில் களனி பல்கலைக்கழகத்தின் தத்துவத்துறையின் உளவியல் பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி NDG Gayantha Gunendra உயிரிழந்துள்ளார். அவர் தனது 3 பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் நயினாதீவுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது மீரிகமவில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த அவரது 3 பிள்ளைகள், மனைவி, மேலும் இருவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இலங்கை இராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கதிர்காமத்தழகி மனம்பேரியை சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரே நிர்வாணமாக்கி படுகொலை செய்தார்கள் என்பது உலக வரலாற்றிலே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான இந்த நாட்டிலே அதற்கு ஒரு நீதி வேண்டும் என்று நான் பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன். அதே போல தமிழ் தேசிய இனம் சார்ந்து இசைப்பிரியா, கிருசாந்தி போன்றவர்கள் பாலியல் வன்புணர்வுக்கு பின்பால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தால். அவர்களுக்கான நீதி விசாரணைகளையும் நாங்கள் பல இடங்களிலே கோருகிறோம்.
இலங்கையில் மாற்றங்களை கொண்டுவரும் நம்பிக்கையுடன் மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிடுவதற்காக ஜேர்மன் நாட்டை சேர்ந்த பெண் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இலங்கை குடியுரிமையை பெற்ற அந்த பெண் தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளார். முறையான மதிப்பீடு இல்லாமல் தனது பாதுகாப்பு இருப்பை 60 அதிகாரிகளாக குறைத்த அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை உச்ச நீதிமன்றம் இன்று புதன்கிழமை தள்ளுபடி செய்துள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த மனுவின் விவரங்களை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.